எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு எண்ணெய் தயாரிப்பது எப்படி அப்படின்றத பற்றி. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா கை கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி, தசை பிடிப்பு, தசை இழுக்குது இல்லையா அது, தசை வலி, முதுகு வலி, அப்புறம் இந்த முதுகு தண்டுவடம்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வலி, சுளுக்கு பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வலி, எல்லா வலிக்கும் கேட்கக்கூடிய எண்ணெய். இப்போ வெரிஸ்கோவைன் இருந்ததுன்னா கூட அந்த இடங்கள்ல இந்த எண்ணெயை வச்சு மசாஜ் செஞ்சிங்கனாலும் அந்த வெரிஸ்கோவைனுக்கும் நல்லது. வாங்க இந்த எண்ணெய் எப்படி தயாரிப்பதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த எண்ணெய் தயாரிக்கிறது பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் எல்லாமே சம அளவு எடுக்கணும். இப்போது புங்கெண்ணெய் ஐம்பது எம்எல் எடுத்திங்கன்னா எல்லாமே ஐம்பது எம்எல், வேலை விளக்கெண்ணெயும் ஐம்பது எம்எல், நல்லெண்ணெயும் ஐம்பது எம்எல், எல்லாமே சம அளவு எடுத்துக்கணும். வாங்க இதுக்கு என்னென்ன எண்ணெய் தேவைப்படுதுன்னு பார்த்துப்போம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா யூக்காலிப்டஸும் கற்பூரமும் தான் வேறுபடும். மற்றபடி எல்லா எண்ணெயுமே சம அளவு எடுக்கணும். முதல்ல நல்லெண்ணெய், செஸ்மி ஆயில், அப்புறம் வேப்பெண்ணெய், நீம் ஆயில், விளக்கெண்ணெய், கேஸ்டர்ட் ஆயில், புங்க எண்ணெய், புங்க ஆயில், கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில். இது இழுப்பெண்ணெய், இல்லாட்டினா இழுப்ப நெய்யின்னு சொல்லுவாங்க. இழுப்பெண்ணெய், முகா ஆயில், அதாவது இழுப்பெண்ணெயை முகா ஆயில்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் யூக்காலிப்டஸ் எண்ணெய், யூக்காலிப்டஸ் ஆயில், கற்பூரம், சாம்பர் சொல்லுவாங்க இல்லையா கற்பூரம். கற்பூரத்தை ப என்ன பண்ணணும்னா எண்ணெயோடு போடக்கூடாது. இதை இடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை இறக்க போகிற சமயத்தில் போட்டுக்கலாம். வாங்க இப்போ இந்த எண்ணெயை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு காய்ந்த அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றியாச்சு. வேப்பெண்ணெய் ஐம்பது எம்எல். அதாவது இந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுக்கிட்டு ஊற்றாதீங்க.
அது வந்து முறிஞ்சிடும். எல்லா எண்ணெயையும் அடுப்பில் வைக்காமல் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைங்க. அதுவும் அடுப்பு ஸ்லோவில் வச்சு, அதாவது சிறு தீயில வச்சு காய்ச்சணும். இது விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெயும் ஐம்பது எம்எல். இது புங்கெண்ணெய், இதுவும் ஐம்பது எம்எல். இது கடுகெண்ணெய், இதுவும் ஐம்பது எம்எல். இது இழுப்ப எண்ணெய். இது நெய் மாதிரி உறைஞ்சிக்கும், அதனால இதை வந்து எண்ணெய்னும் சொல்லுவாங்க, நெய்யும் இழுப்ப நெய்யின்னு சொல்லுவாங்க. அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா இழுப்ப எண்ணெய், இந்த நெய்யில் பலகாரம் சுட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழியே உண்டு இல்லையா, ஆலையில்லா ஊரில் இழுப்பைப்பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த எண்ணெயில் சுடுற பலகாரம் ஒரு சிறு இனிப்போட இனிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இழுப்பெண்ணையும் ஊற்றியாச்சு. இழுப்ப எண்ணெய் இல்லாட்டினா இழுப்பெண்ணெய் ஊற்றியாச்சு. இதை கலந்துக்கலாம். இப்போ எல்லா எண்ணெயும் ஊற்றியாச்சு. இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பில் வச்சு கலந்துக்கலாம். இப்போ ஒரு கலவை நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு, அதாவது சிறு தீயில வச்சு காய்ச்சணும். இது காய்ச்சிறப்போ பொங்கி வரும், அதனால சிறு தீயில வச்சு காய்ச்சணும். இப்போ அதிக தீயில வச்சு காய்ச்சோன்னா எண்ணெயும் முறிஞ்சுக்கும், நெருப்பும் பற்றிக்கும். அதனால சிறு தீயில வச்சு காய்ச்சுறது ரொம்ப நல்லது. இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு சிறு தீயில வச்சுட்டேன். அது காஞ்சி வரட்டும்.
இப்போ பாருங்கள், அந்த இழுப்ப எண்ணெய் ஒ உறைஞ்சி போயிருந்தது இல்லையா, அடுப்பில் வச்சோன்னையும் அது கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இழு இழுப்பு எண்ணெயும். இப்போ கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த க எண்ணெய் காய்ச்சிறப்போ அந்த வேப்ப எண்ணெய் இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு விதமான நாற்றம் இருக்கும். நாற்றம்னா அந்த வேப்ப எண்ணெய் நெடி இருக்கும், அது கொஞ்சம் இதாக இருக்கும். அது நான் அதை பற்றியெல்லாம் இது பண்ணிக்காதீங்க, அந்த சுவாசத்துக்கு நல்லது தான். ஆனால் சிறு பிள்ளைகள்லாம் இருந்தால் இது என்னம்மா நாற்றம் அடிக்குது நாற்றம் அடிக்குதுன்ட்டே இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆற வச்சு எந்த பாட்டிலெல்லாம் ஊற்றணும் இல்லையா, அதிலே சேகரித்து வச்சுக்கிட்டாலும் நம்ம பயன்பாட்டுக்கு உபயோகமாக இருக்கும். சில சமயம் கீழே விழுந்துட்டு வந்துட்டு பசங்க கால் வலிக்குதுன்னுவாங்க, எதுலையாவது இடிச்சுக்கிட்டு கால் வலிக்குதுன்னுவாங்க. அதுக்கெல்லாம் கூட இந்த எண்ணெய் தேய்க்கலாம். பாருங்கள், நுர வர ஆரம்பிச்சிடுச்சு. நுர அடங்கிடுச்சுன்னா அந்த எண்ணெய் நல்லா கா காய்ச்சியாச்சுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் அடுப்பை அணைச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நுர நுர கூட்ட ஆரம்பிக்குது. அப்படியே விட்டுடுங்க சிறு தீயில வச்சு. பெருந்தீயில வச்சிங்கன்னா பொங்கி இதெல்லாம் ஆகும், பொங்கி வழிஞ்சிடும். நீங்கள் அதனால சிறு தீயிலே வச்சு காய்ச்சுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இதை பாருங்கள், நான் நுர கூட்டிகிட்டு வருது இல்லையா, இது மாதிரி தான் நுர கூட்டி வரும். சிறு தீயில வச்சிட்டோன்னா எந்த பிரச்சனையும் நம்ம நமக்கும் இல்லை, அந்த எண்ணெய்க்கும் இல்லை. இது பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குதா? கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ இந்த நுரை கூட்டி வரும். அந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சுன்னா எண்ணெய் காய்ச்சியாச்சுன்னு அர்த்தம். கொதிக்கட்டும். இதை பார்த்தீங்களா, இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நுரை வந்து அடங்கிடுச்சு. இப்போது ஆவி வரதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இப்படியே அந்த கொதிக்கிறப்போ அந்த ஆவி வருது இல்லையா, அதையும் பார்க்கலாம். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நுரை அடங்கிடும். அதனால தான் சிறு தீயில வச்சு காய்ச்ச சொல்லுறது. நீங்கள் நெருப்பை அதிகமாக வச்சு காய்ச்சினிங்கன்னா நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லாட்டினா எண்ணெயும் முறிஞ்சிடும். இந்த மாதிரி சிறு தீயில வச்சு காய்க்கிறப்போ எண்ணெயெல்லாம் முறியாது, நல்ல பக்குவமாக எண்ணெய் காய்ச்சப்படும். இதை பாருங்கள், எல்லா நுரையும் அடங்கிட்டு வருது.
பாருங்க, எண்ணெயுடைய நிறமும் ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு பொன் நிறமாக. கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி எல்லா வலிக்கும் இது கேட்கும். தசை பிடிப்பு, சு சுளுக்கு, நரம்பு சுருட்டுறது எல்லா இதுக்கும் கேட்கும். அதே மாதிரி நான் இரவு நேரங்களில் படுக்கிறதுக்கு முன்னாடி காலில் கூட நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு படுக்கலாம். குது குதிங்கால் வலி கூட போகும் இதை தேய்ச்சிட்டு படுக்கிறப்போ. இந்த சியாட்டிக்கா பெயின் எல்லாம் சொல்லுது சொல்லுறாங்க இல்லையா, அதுக்கு கூட இதை தேய்க்கலாம். இந்த இந்த சின்ன சின்ன நுரைகள் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கட்டும். இந்த சிறு நுரைகளும் அடங்கிடுச்சுன்னா நம்ம அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் யூக்காலிப்டஸ் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து நிறையா ஊற்றக்கூடாது. இதெல்லாம் சம அளவு ஊற்றணும். இந்த புங்க எண்ணெய், வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் சம அளவு ஊற்றணும். ஆனால் யூக்காலிப்டஸ் எண்ணெயை உண்டி ரெண்டு சொட்டு, ஒரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு, அதுவும் அடுப்பில் வச்சுக்கிட்டே ஊற்றக்கூடாது. அடுப்பை அணைச்சிட்டு ரெண்டு சொட்டு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் அதை அணு அடுப்பை அணைச்சிட்டே கற்பூரத்தையும் இடிச்சிட்டு நுணுக்கிட்டு போட்டிங்கன்னா எளிமையாக க கரைஞ்சிடும் கற்பூரமும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு நல்லா, இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போது அடுப்பை அணைச்சிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு யூக்காலிப்டஸ் எண்ணெயை ஊற்றலாம். இதை பாருங்கள், கற்பூரத்தை தூள் செய்து வைத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், அடுப்பை அணைச்ச உடனே போட்டுடுங்க. ஏன்னா கரையணும் இல்லையா கற்பூரம், அந்த சூட்டுக்கே கற்பூரம் கரைஞ்சிடும். கற்பூரத்தை போட்டுட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுடுங்க. பாருங்கள், கற்பூரமும் கரைஞ்சிடுச்சு. அதனால தான் தூள் செஞ்சு போட சொல்லுறது.
இப்போது கற்பூரம் யூக்காலிப்டஸ் ஆயில் இல்லாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது இப்போது ரெண்டு சொட்டு தண்ணியில் விட்டுட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா பேதியாகும். அதாவது வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்காக அது செய்வாங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அப்போது அந்த மாதிரி வேணுன்றப்போ இந்த கற்பூரமும் யூக்காலிப்டஸ் ஆயிலும் சேர்க்குறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. கற்பூரமோ யூக்காலிப்டஸ் ஆயிலோ சேர்த்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு பயன்படுத்தாதீங்க. உ வா உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது. கற்பூரமும் யூக்காலிப்டஸ் ஆயிலும் சேர்த்ததுக்கப்புறம் உணவாக உட்கொள்ளுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. தேய்க்கிறது கொண்டி தான், உட வெளி பூச்சி கொண்டி தான் பயன்படுத்தணும். ரெண்டு சொட்டு இந்த யூக்கா யூக்காலிப்டஸ் ஆயிலையும் போட்டாச்சு, யூக்காலிப்டஸ் எண்ணெயும் போட்டாச்சு. போட்டுட்டு கிண்டி விட்டுடுங்க. இப்போது ஆற விட்டு அந்த எண்ணெய் பாட்டிலே சேமித்து வச்சுக்கலாம். இப்போ இது ஆறட்டும். பாருங்கள், இப்போது நல்லா ஆறிடுச்சு எண்ணெய், காய்ச்சின எண்ணெய். இப்போ எந்த பாட்டில்லாம் இருந்ததோ அதே பாட்டிலில் இந்த எண்ணெயை ஊற்றி பதப்படுத்தி வைக்கலாம். ஹலோ, ஃபனல் இருந்ததுன்னா ஃபனல் வச்சு ஊற்றிக்கோங்க, இல்லாட்டினா ஸ்பூனை வச்சே ஊற்றிடுங்க. இதை பாருங்கள், காய்ச்சின எண்ணெயெல்லாம் இப்போது அழகாக இந்த பாட்டில்களில், அதான் எந்த பா எண்ணெய் வாங்கினோமோ அதே பாட்டில்களில் ஊற்றி வச்சு ஆறுனதும் ஊற்றி வச்சு பயன்படுத்தலாம். இது மாதிரி பாதுகாக்கலாம். இந்த காய்ச்சின எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு யாரும் தேவைப்படுறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் கொடுக்கலாம். இது அனைத்து வலிகளையும் நீக்கக்கூடியது. கை கால் வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, இந்த முட்டியில் வீக்கம் இருக்கும் இல்லையா, அந்த வீக்கம், சுளுக்கு, பசங்க அடிபட்டுட்டு வராங்க இல்லையா கால் வலி அப்படின்ட்டு, அது இதெல்லாம் தே எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு படுக்க போகிறப்ப தேய்ச்சி விட்டுட்டு காலையில் சுடு தண்ணியில் கழுவி விட்டுட்டிங்கன்னா வலி போயிடும். இந்த நீங்களும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி உங் உங்களுடைய உடல் வலிகளை நீக்கிக் கொள்ளுங்கள்.
அதாவது சியாட்டிக் வலியை நீக்கும், நரம்பு வலியை நீக்கும், தசை வலியை நீக்கும், தசை பிடிப்பு, சுளுக்கு, கழுத்து வலி, அதை முட்டிக்கு முட்டி வலிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு எல்லா வலிக்குமே, உடல் வலி அனைத்துக்கும் இந்த எண்ணெய் ஒரு மிக சிறந்த கூட்டு எண்ணெய். நீங்களும் இதை செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள்.